வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அதிகாரிப்பட்டி, அயோத்தியாபட்டினம் மாவட்டம், சேலத்தில் இடைநிலை ஆசிரியராக நான் பணிபுரிந்து வருகிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இணையவழி கல்வி வானொலியில் இணைந்து தொடர்ந்து அனைத்து மாணவர்களையும் நிகழ்வில் கலந்து கொ கலந்து மாணவர்களை பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளேன். மகிழ்ச்சியாக உள்ளது. எனது மாணவ செல்வங்கள் துவக்கத்தில் மூன்று மாணவர்கள் மட்டுமே பங்கு பெற்றனர். பங்கு பெற்று அதில் சான்றிதழ்களும் பெற்றனர். இதனை பார்த்த மற்ற மாணவர்களுக்கும் ஆர்வம் ஏற்பட்டது. மற்ற நிகழ்ச்சிகளில் பங்கு பெற மாணவர்களின் எண்ணிக்கை ஐந்து, பத்து, இருபது, முப்பது என்று கூடிக்கொண்டே சென்றது. நாட்காட்டியில் மாதம் என்னென்ன நிகழ்ச்சிகள் வரும் என்பதை இதன் மூலம் அறிந்து அவர்களாகவே அதற்கு ஆயத்தமாயினர். ஆசிரியர் தினத்திற்கு என்ன ப்ரோக்ராம், காந்தி ஜெயந்திக்கு என்ற நிகழ்ச்சிகள் பங்கே பங்கேற்கவும் ஆர்வமாக உள்ளனர். அவர்கள் பங்கு பெறுவதால் பல நிகழ்ச்சிகளை பற்றி அறிந்தும் உள்ளனர். நாம் தரும் தலைப்புக்கு ஏற்ப அவர்கள் கூகுள் உதவியுடனும் நன்கு படித்தும் வருகின்றனர். இதனால் நிகழ்வுக்கு ஏற்ப தலைப்புகளையும் அறிகின்றனர். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அவர்கள் பெறும் சான்றிதழ் மற்றும் புகைப்படங்களை பார்த்து பெற்றோரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். இதுபோல் பல நிகழ்வுகளில் பங்கேற்க நமக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பில் நன்றியை கூறுகிறேன்.